Hello guys, welcome back. நான் உங்க விகே. தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியே இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரேஷன் கார்டுக்கான முக்கிய அறிவிப்பு இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இம்மாத இறுதிக்குள்ள கைரேகையை வந்து புதுப்பிக்கல அப்படின்னா அவங்களோட பேர் வந்து ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தெளிவான டீட்டெயில்ஸா நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். ரேஷன் கடைகளில் கைரேகை சரிபார்ப்பை மேற்கொள்ளாத குடும்ப அட்டைகள் ரத்து செய்யப்படும் என்ற தகவலுக்கு தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. அதாவது ரேஷன் கார்டில் வந்து பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணல அப்படின்னா குடும்ப அட்டைகள் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. அந்த நியூஸுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இம்மாத இறுதிக்குள் கைரேகையை புதுப்பிக்காவிட்டால் அவர்களது பெயர்கள் ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கப்படும் என செய்திகள் வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் கார்டில் வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் பயோமெட்ரிக் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கைரேகையை வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணல அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டுலேருந்து பேரை தூக்கிடுவாங்க அப்படின்னு நிறைய நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைம்ல அங்கே போய் வந்து உங்களோட பயோமெட்ரிக்கை அப்டேட் பண்ணிக்கோங்க. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள தமிழ்நாடு அரசு மத்திய அரசின் அறிவுறுத்தலின் பேரில் ஆதார் விவரங்களை சரிபார்ப்பதற்காக மட்டுமே கைரேகை புதுப்பிப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளது. அதாவது இந்த ஃபேக் நியூஸ் எல்லாம் நீங்க நம்ப வேண்டாம், அதை நாங்கள் மறுப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க, பயோமெட்ரிக் அப்டேட் பண்ண சொல்லி. அதுக்காக தான் மாநிலங்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா ஆதாரோட விவரங்கள் சரிபார்க்கறதுக்கு. நிறைய பேர் வந்து ஆதார் வந்து இப்போ நியூவாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க, எல்லா பக்கமும் இது நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆதாரை வந்து ரேஷன் கார்டுலேயும் லிங்க் பண்ணியிருக்கணும். அதோட பயோமெட்ரிக் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு பணிகள் வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. பயனாளிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அவர்கள் ஓய்வாக இருக்கும் போதோ அல்லது பொருட்கள் வாங்க கடைக்கு வரும்போது மட்டுமே பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு வச்சிருக்க எல்லாருமே வந்து எந்த ஒரு இடையூறுமே அவங்களுக்கு கொடுக்க கூடாது. அவங்க எப்போ ஃப்ரீயா இருக்காங்களோ அப்போ வந்து இந்த பயோமெட்ரிக்கை அப்டேட் பண்ணிக்க சொல்லிக்கணும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா பொருட்கள் வாங்குறதுக்காக கடைக்கு வருவாங்க, ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்காக. அந்த டைம்ல வந்து இந்த பயோமெட்ரிக் அப்டேட்டை வந்து நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ரேஷன் கடைக்குமே அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதுவரை அறுபத்தி மூணு சதவீத பணிகள் நிறைவடைந்த நிலையில் மீதமுள்ள பணிகளை தனி முகாம்கள் நடத்தியோ அல்லது வீட்டிற்கே சென்று புதுப்பித்திடவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழக அரசால. அதாவது நூறு பர்சன்டேஜ்ல தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து பயோமெட்ரிக் வந்து ரேஷன் கார்டில் அப்டேட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கவங்க எல்லாத்துக்குமே தனி முகாம்கள் கேம்ப் இந்த மாதிரி போடுவாங்க, அதில் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கே போய் நீங்கள் புதுப்பித்திடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பயோமெட்ரிக் ரேஷன் கார்டில் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும் தெரியாது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரியுது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. சில நாளிதழ்களில் குறிப்பிட்டது போல் குடும்ப அட்டைகள் ஏதும் ரத்து செய்யப்படாது என விளக்கம் அளித்துள்ள தமிழ்நாடு அரசு கைரேகை பதிவு செய்யாதவர்களின் பெயர்கள் நீக்கப்படாது என்று கூறியுள்ளது. அதாவது நிறைய நியூஸ் பேப்பரில் வந்து உங்களோட பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணல அப்படின்னா உங்களோட பேரை வந்து ரேஷன் கார்டுலேருந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஃபேக்கான நியூஸ் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நீங்கள் பொறுமையாக உங்களோட ரேஷன் கார்டில் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளைத்தாளில் சுய விவரங்கள் ஏதும் தர வேண்டியதும் இல்லை என்பதால் பொதுமக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதாவது சப்போஸ் நீங்கள் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணல அப்படின்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து வெள்ளை பேப்பரில் வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நானே பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்கள் எதுவுமே நம்ப வேணாம், அந்த மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாராவது இப்போ வரைக்கும் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணல அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து நீங்கள் மறக்காமல் பயோமெட்ரிக்கை அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த அறிவிப்புகள் எப்படி வேணால் மாறலாம். ஸோ அதனால அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணாமல் இமீடியட்டாக நம்மளால் எப்போ பண்ண முடியுமோ அப்போ கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய நியூஸை இமீடியட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.